கௌதம் மதுமிதா சில்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். கிரணுக்கு பதிலடி தக்க கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன ஆச்சு நம்ம ஃப்ரெண்டு ஸ்ருதிக்கு, நம்ம போயே ஆகணுமே, இப்போ கௌதம் வேற நம்ம வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இதுக்கப்புறம் அவள் வந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்கா, அவளை போய் பார்க்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யார்கிட்டயாவது முதல்ல நம்ம வீட்டில் சொல்லிட்டு போகணும், சொல்லாமல் போனால் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி மதுமிதா, நான் ஒரு முக்கியமான ஒரு அவசரமாக வந்து வெளில போகணும், எதுவாக இருந்தாலும் வந்து கௌதம் வந்துருவாமா, இன்றைக்கி முடிச்சுட்டு உனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக உன் ஃப்ரெண்டை பார்க்க போகணுன்னா சொல்லி யாருன்னு சொல்லி நானே ஆளை அனுப்பி விட்றேன் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் தான் போய் ஆகணும், என்னை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் கௌதம்கிட்ட வந்து சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு விஷயம்னு நீங்கள் வந்து பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே சின்ன பிள்ளை மாதிரி, போயிட்டு வாங்க, டே சுமாரா அவள் கரெக்டாக தான் எல்லாமே செய்கிறா அப்படின்னு சொன்னோன்னா இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிறப்ப வந்து மதுமிதா கிளம்புறப்ப ஆட்டோவில் கிளம்புறப்ப கரெக்டாக வந்து கௌதம் வந்து காரில் வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு ஆனால் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், அப்படி இருந்தும் வந்து கிளம்பி போகிறாங்களே எங்கேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்ததுக்கப்புறமா கரெக்டாக கௌதம் வந்து பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன எல்லாம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னோடனே, ஆ ரெடியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மதுமிதா ஏதோ அவசரமாக வெளில போகிறேன்னு சொல்லியிருக்கா, அதான் வந்துடுவா, மற்றபடி நீ அதுக்குள்ளே நம்ம ஃபங்க்ஷன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியும் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியும் வெளில போயிருக்காங்கன்னா இது வந்து செம கோவத்தில் இருக்காங்க கௌதம். அந்த சமயத்தில் எதுவும் பேசாமல் அப்படியே வந்து என்ன நண்பா ரொம்ப சர்ப்ரைஸாக வந்துட்டோம் பார்க்குறியா அப்படின்னா, இல்லை இல்லை கரெக்ட் டயத்துக்கு தான் வந்திருக்க வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்தோஷம் அவங்க ஒய்ஃபையும் வந்து அழைச்சிட்டு வர வந்து எதுவும் பேசாமல் வாசலில் போய் நின்றுட்டு வந்து அப்படியே வச்சு ஊஞ்சலில் உட்காந்துட்டு கோவத்தோடு இருக்காங்க. அவன் என்ன ஆச்சு, அவன் வந்து இவ்வளோ தூரம் கோவத்தோடு இருக்கான்னு அபர்ணா வந்து சந்தோஷ் கிட்டே கேட்குறப்ப, அவன் ரெண்டு நாளாகவே சரியில்லை, என்னன்னே தெரியல, எதை சொன்னாலும் வந்து ஒரு மாதிரியாக ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் கோவத்தோட அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மது இல்லையா அப்படின்னப்ப அவள் வெளில போயிருக்கா வந்துடுவா வரட்டும்னு பிறந்த நாளை வச்சுட்டு எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப ஆட்டோவில் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஸ்ருதியை வந்து அப்படியே அந்த ரூமில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. எங்கேயும் நவுற முடியாத லெவலுக்கு துப்பட்டாவில் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து கிரண் கிட்ட வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்ன சார் நீங்கள் பொய் சொல்லலாம், ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நிச்சயமாக கௌதம் சார் ஒய்ஃப் வரமாட்டாங்க அப்படின்னு. அவங்க பிறந்த நாளுக்கு அங்கே புருஷன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னடானா இங்கே வருவாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போ பார் வருவா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஆட்டோவில் இறங்கி வந்துடுறாங்க. இப்போ நம்புறீங்களா, நான் புருஷனோட என்ன தான் முக்கியம்னு சொல்லியிருக்கான்ல, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெளில இருங்க, நான் அவகிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. போய் பார்த்தா ஸ்ருதின்னு கத்துறாங்க. பார்த்தா இருட்டாக இருக்குது. அந்த சமயத்தில் தான் லைட்டெல்லாம் போட்டுட்டு பொக்கேவோட ஹாப்பி பர்த்டே அப்படின்னு மதுமிதா உனக்காக தான் இவ்வளோ சர்ப்ரைஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றப்ப, ஸ்ருதி எங்கே இருக்கா அப்படிங்கிறப்ப, ஓ உனக்கு இன்னமும் விஷயம் தெரியாதுல்ல, அவளை அவள் சொன்னால் நீ வந்துடுவியா, அவள் உனக்கு எந்த மெசேஜும் அனுப்பல, நான் தான் அவள் பேரில் வந்து உனக்கு வந்து அனுப்பினேன், அப்போ தானே நீ வருவ, இன்னமும் என் மேலே உள்ள காதல் இருக்குது இல்லை உனக்கு, அதனால தான் நான் வந்து இந்த விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, வாயை மூடு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் அன்றைக்கே சொன்னேன் தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து என்கிட்ட பேசக்கூடாதுன்னு, அன்றைக்கி அடி வாங்கி நீ வந்து கொஞ்சம் கூட திருந்த மாட்டேங்கிற அப்படிங்கிறப்ப மதுமிதா, சில விஷயங்கள்லாம் வந்து உன் மனசில் இருக்குது, ஆசை என் மேலே வந்து காதல் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நீ வந்து ஏன் வந்து மூடி மறைக்கிற? இதுக்கப்புறமும் நம்ம வந்து யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். இப்போ கூட பாரேன், நீ இங்கே வருவேன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் வந்து நான் சொல்லி வச்சுருந்தேன் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரும், அவங்க எல்லாரும் நம்பவே மாட்டேன்னாங்க. ஆனால் இப்போ பாரு, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து அன்பு பாசம் காதல் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் உன் வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அப்படிங்கிறப்ப வாயை மூடு, எல்லாமே திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டா வந்து உன்னையெல்லாம் நான் வந்து மன்னிச்சிருவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறப்ப நவுரு அப்படின்னு போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்ருதி டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. அவங்களால வந்து எதுவும் அசைய முடியல. அந்த சமயத்தில் என்னை ஏன் போகக்கூடாதுங்கிற அப்படின்னா, இல்லை என்னை கேக் வெட்டி கொண்டாடுவோம், உன் புருஷன் போனால் போயிட்டு போகிறான், நான் உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வாயை மூடு, இப்படி வந்து கூச்சமே இல்லாமல் என்கிட்ட பேசுகிற அளவுக்கு உனக்கு யார் தைரியத்தை கொடுது? நான் இங்கே வந்ததே என் ஃப்ரெண்டு ஸ்ருதிக்காக தான், அவள் பேரை சொல்லி என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறியா, அது கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பலார்னு அடித்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் கிரண் வந்து கீழே விழுந்ததில் வந்து எந்திரிக்க முடியாமல் தடுமாறுறாங்க. உனக்கு கொஞ்சமே க என் மேலே உள்ள காதல் இல்லையா, இப்படி வந்து நான் அடித்து தள்ளி விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப, நானும் போனால் போதுன்னு தான் அடிக்கக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், ஆனால் நீ பண்ணுற வேலை எல்லாமே வந்து ரொம்ப ஓவராக இருக்குது, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதங்கிற மாதிரி சொல்லிட்டு க அங்கே கதவை திறந்துட்டு வேக வேகமாக ஆட்டோவில் வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் வந்து இங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் வந்து அப்படியே மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்து கோவத்தோட செம அமைதியாக எதுவுமே பேசாமல் யாருக்கிட்டையும் இருக்கிறப்ப, என்ன நண்பா எதுவாக இருந்தாலும் வந்து பொண்டாட்டி வந்துடுவா, வந்ததுக்கப்புறம் நம்ம சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துட்டு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப தான் வந்து மேலே சகுந்தலா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு அபிஷேக்கையும் இங்கே லக்ஷ்மிகாந்தையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இங்கே பாருங்க அம்மா, எதுவும் கோவப்படாதீங்க, நீயோட வந்து மதுமிதாவோட வந்து ஆட்டம் முடிய போகுது, கௌதமே வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தேவையான எல்லாமே செஞ்சாச்சு, நீ அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க வேணாமா, இவ்வளோ தூரம் வந்து நம்ம போராடினதே அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும், நிச்சயமாக நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இனிமேல் செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சாச்சே, கௌதம் வந்து மதுமிதாவை பார்த்து அடித்து துரத்துறது மட்டும் தான் பாக்கி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக இன்றைக்கி நடக்கும், நான் உனக்கு வந்து உறுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கீழே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தப்போ வந்து மதுமிதா இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து எல்லாம் இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப கௌதம் கௌதம்னு கௌதம் பேரை சொல்லிட்டு வர்றப்ப தான் வந்து இந்த பக்கம் மெழுகுவர்த்தியோடு வந்து மொத்த ஃபேமிலியும் வராங்க. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொன்னோன்னே அம்மாவை பார்த்தோன்னா கொஞ்சம் மன நிறைவாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயா சொல்கிறாங்க, என்ன நீ எங்கே போயிட்டீங்க, உங்களை காணுமேனு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து வந்ததுலேருந்து தேடிக்கிட்டு இருந்தோம், அண்ணன் கூட வந்து உன்னை தேடுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ கௌதம் வந்துட்டா, அவர் அப்பயே நீ இப்படி நவுந்து போகிறப்பயே வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாட்டியும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் தான் வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்கள் அண்ணன் வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்காக வந்து சந்தோஷமாக கேக்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு வராங்கன்னொன்னே கௌதம் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வந்து செம க்யூட்டாக மாசாக வந்துட்டு இருக்காங்க படியில் இறங்கி. ஆனால் கௌதமை டக்குன்னு திரும்பி பார்த்தோன்னா ஒரு பதற்றத்தோட மனசில் வந்து சந்தோஷத்தோட கௌதம் வந்து அழகாக இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க மதுமிதா. அப்போ வந்து ரெண்டு பேரும் கிட்டக்க வந்து சரி வாங்க கேக் வெட்டலாம், இப்போ இப்போ மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணையும் பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இப்போ தான் மன நிறைவாக இருக்குன்னு ராமகிருஷ்ணன் பேசிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கை தட்டிக்கிட்டே வந்து கிரண் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் யார் இவன், எதுக்காக இங்கே வரான், அந்த வீட்டில் ஸ்ருதியோட புருஷனாச்சே அப்படின்னு மாயா யோசிச்சுட்டு இருக்காங்க. இவன் வந்துட்டானே என்ன பிரச்சனையை பண்ண போகிறானோன்னு ரேணுகாவும் இந்த பக்கம் ஜீவாவும் கோவத்தோடு பார்க்குறாங்க. கௌதம் வந்து கிரண் வந்திருக்கான் அப்படின்னா இவ அழைச்சிட்டு வர்றதுக்காக தான் மதுமிதா போயிருக்காங்களா அப்படின்னு நினச்சிட்டு எபிசோடை அட்டகாசமாக செம ட்விஸ்டோடு முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.